எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற மே தின கூட்டத்தின் இடைநடுவில் பொதுமக்கள் எழுந்து சென்றதன் காரணமாக சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அதன் பங்காளி கட்சிகளின் மே தின கூட்டம் நேற்றைய தினம் தலவாக்கலை நகரில் நடைபெற்றது.
අපි දන්නවා ගෙවල් හදලා දුන්නොත් එහෙම. වගේ භාණ්ඩාගාරික හර්ෂ සිල්වා මැතිතුමා ප්‍රමුඛ නියෝජිතයෝ සියලු දෙනාමත්.
இதன்போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இடைநடுவில் உரையாற்றினார். அவருக்கு பின் இன்னும் பலர் உரையாற்ற காத்திருந்தனர். எனினும் சஜித் பிரேமதாசவின் உரை முடிந்த கையோடு பொதுமக்கள் கூட்டம் நடைபெற்ற மைதானத்தை விட்டு எழுந்து செல்ல தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக அடுத்து உரையாற்ற வந்த கட்சியின் செயற்பாட்டு ஒருங்கிணைப்பாளர் துஷார இந்துனிலுக்கு பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்ள நேர்ந்துள்ளது.
බොහොම ස්තුතියි. ගෞරවනීය මහා සංඝරත්නයන් අවසරයි. රැස්වීම තව ඉවර නෑ. සමන් තව රැස්වීම ඉවර නෑ කියන්නේ.
இன்னும் இந்த தலவாக்கலை மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மேதின நிகழ்வு நிறைவு பெறவில்லை. இன்னும் முக்கிய உரையாளர்கள் இங்கு உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தயவு செய்து அந்தந்த ஆசனங்களிலே அமர்ந்து இந்த மேதின நிகழ்வினை நிறைவு செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
அதனையடுத்து கூட்டத்தின் தொகுப்பாளர் கூட்டம் இன்னும் முடியவில்லை, எனவே பொதுமக்கள் வெளியேற வேண்டாம் என்று பல தடவைகள் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தும் வெளியேறிய பொதுமக்களை நிறுத்த முடியாமல் போயுள்ளது. இதன் காரணமாக சஜித்தின் மே தின கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.